நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் அப்படி பண்ணிருக்கோம். இந்த வீடியோவில் ஓய்வூதிய விதிகள் திடீர் மாற்றம் சற்று முன் கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. கட்டாயமாக என்ன வகையான மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளன, இதன் மூலமாக எந்தெந்த ஓய்வூதியர்கள், எந்தெந்த பென்ஷன்தாரர்கள் இதன் மூலமாக என்னென்ன சலுகை பெறுவதில் அதிரடி மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளன, ஏதேனும் புதிய விதிமுறை நடைமுறை மாற்றங்கள் கொண்டு வரப்படுகிறதா, இந்த கட்டாயமாக்கல் கட்டாயமா கட்டாயமாக்கப்படும் நடைமுறையில் வந்து என்ன வகையான உத்தரவுகள் பிறப்பிக்கப்பட்டிருக்கு, என்ன வகையான அறிவிப்புகள் வெளியிடப்பட்டுள்ளன, இதன் மூலமாக ஏதேனும் சலுகை பெறுவதில் அதிரடி மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளதா, இந்த சலுகை வழங்குவதில் ஏதேனும் நிறுத்தங்கள் செய்யப்பட்டுள்ளதா, தடை விதிப்பு பற்றிய மாற்றங்கள் பற்றிய ஏதேனும் நடைமுறையில் சலுகைகள் கொடு கூடுதல் சலுகைகள் வழங்கப்பட உள்ளதா என்பது பற்றி பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்தபடி கூடிய எல்லா டேரெக்டாக கிடைக்கும். பென்ஷன் வாங்கும் ஓய்வூதியர்கள் பயன்பெறும் வகையில் அவ்வப்போது முக்கிய அறிவிப்புகளும் சலுகை சார்ந்த தகவல்களும் சலுகை அந்த சலுகைகளை பெறுவதற்கான வழிமுறைகளும் பின்பற்ற வேண்டிய வழிகாட்டு நெறிமுறைகளும் அதற்கான நிபந்தனைகளும் புதிய விதிமுறை நடைமுறை மாற்றங்கள் பற்றிய அறிவிப்புகளும் அதற்கான உத்தரவுகளையும் வெளியிடப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அதேபோல் தற்போது தேசிய ஓய்வூதிய திட்டத்தில் கணக்கு தொடங்குவது மிகவும் பாதுகாப்பானதாக மாறியுள்ளது. தேசிய ஓய்வூதிய திட்டத்தை ஒழுங்குபடுத்தும் பிஎஃப்ஆர்டிஏ அமைப்பு ஆன்லைனில் என்பிஎஸ் கணக்கு தொடங்குவதற்கான புதிய விதிகளை வெளியிட்டுள்ளது. இந்த புதிய விதிகளின்படி ஆன்லைன் விண்ணப்ப படிவத்தை சமர்ப்பிக்க ஓடிபி அல்லது டிஜிட்டல் கையொப்பம், அதாவது இ சைன் கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. முன்னதாக வெளியிடப்பட்ட ஒரு சுற்றறிக்கையில் இ சைன் அல்லது ஓடிபி விருப்பத் தேர்வாக மட்டுமே வழங்கப்பட்டது. ஆனால் இப்பொழுது பிஎஃப்ஆர்டிஏ வெளியிட்டுள்ள புதிய சுற்றறிக்கையின்படி ஆன்லைனில் என்பிஎஸ் கணக்கு தொடங்கும் அனைவரும் தங்கள் மொபைல் எண்ணிற்கு வரும் ஓடிபி அல்லது டிஜிட்டல் கையொப்பம் மூலம் படிவத்தை சமர் சமர்ப்பிக்க வேண்டும். ஆன்லைன் படிவத்தின் இறுதியில் உள்ள அனைத்து கட்டாய அறிவிப்புகள் மற்றும் விதிமுறைகளுக்கு விண்ணப்பதாரர்களின் ஒப்புதலையும் இந்த ஓடிபி அல்லது இ சைன் மூலம் மூலமாகத்தான் பெற வேண்டும். இந்த முடிவை பிஎஃப்ஆர்டிஏ எடுப் எடுப் எடுத்ததற்கான காரணம் வாடிக்கையாளர்களுக்கு இந்த முழு செயல்முறையும் மிகவும் பாதுகாப்பாகவும் நம்பகத்தன்மையுடனும் மாற்றுவதே ஆகும். இந்த புதிய சுற்றறிக்கை வெளியிட வெளி வெளியிட வெளியிடப்பட்டதை தொடர்ந்து அனைத்து மத்திய பதிவு முகமைகள் சிஆர்ஏ மற்றும் சேவை மையங்கள் பிஓபி உடனடியாக தங்கள் அமைப்புகளையும் வாடிக்கையாளர் ஆன்லைன் ஆன் போர்டிங் செயல்முறையையும் இந்த புதிய விதிமுறைகளுக்கு இணங்க புதுப்பிக்க வேண்டும் என்று ஓய்வூதிய அமைப்பு அறிவுறுத்தியுள்ளது. தேசிய ஓய்வூதிய திட்டத்தில் முதலீடு செய்யும் முதலீட்டாளர்களின் எண்ணிக்கை தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. இந்த புதிய பாதுகாப்பு நடைமுறைகள் என்பிஎஸ் திட்டத்தின் முதலீடு செய்பவர்களுக்கு மேலும் நம்பிக்கையை அளிக்கும்.
பிஎஃப்ஆர்டிஏவின் இந்த நடை நடவடிக்கை ஆன்லைன் மோசடிகளை குறைக்கவும் என்பிஎஸ் கணக்கு தொடங்கும் செயல்முறையை மேலும் வலுப்படுத்தவும் உதவும் என்றும் கூறப்பட்டுள்ளது. வாடிக்கையாளர்கள் தங்கள் என்பிஎஸ் கணக்குகளை எளிதாகவும் பாதுகா பாதுகாப்பாகவும் திறக்க இது வழிவகுக்கும். இந்த புதிய விதிகள் என்பிஎஸ் திட்டத்தின் நம்பகத்தன்மையை மேலும் அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் மூலமாக என்பிஎஸ் வந்து கணக்கு வைத்திருக்கக்கூடிய கணக்கு தொடங்கக்கூடியவர்கள் வந்து தேசிய ஓய்வூதிய திட்டத்தின் என்பிஎஸ் கணக்கு தொடங்குவது மிகவும் பாதுகாப்பானதாக மாறியுள்ளது. இதன் மூலமாக வந்து இந்த புதிய விதிகளின்படி ஆன்லைன் விண்ணப்ப படிவத்தை சமர்ப்பிக்க ஓடிபி அல்லது டிஜிட்டல் கையொப்பம் கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. இதன் மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இந்த திட்டத்தில் வந்து சேர்வதற்கு ஆன்லைன் இணையதளம் மூலமாக விண்ணப்பிப்பதற்கு கண்டிப்பாக நீங்கள் உங்கள் மொபைல் எண்ணிற்கு வரக்கூடிய ஓடிபி மற்றும் டிஜிட்டல் கையொப்பம் இ சைன் வந்து கட்டாயமாக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இந்த மாற்றங்கள் பற்றி, இந்த கட்டாயமாக்கப்பட்டுள்ள புதிய விதிமுறை நடைமுறை மாற்றங்கள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேறு இது சார்ந்த கூடுதல் விவரங்கள் தேவைப்பட்டால் கமெண்ட் செக்ஷன் பதிவுங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள் உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்படி அப்படி டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.